ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் அம்மா இப்போ வீட்டுக்கு வருவாங்க கண்டிப்பாக. ஒய்ஃப் வேறு வீட்டில் இல்லை, வெளியில் போயிருக்காங்க. எங்கள் அம்மா வர போகிறாங்க. என்ன பேச போகிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு அதான் ஒரு கண்டென்ட்டு பார்த்துக்குவோம். என்ன ப்ராங்க் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? முத முத ப்ராங்க் பண்ணுறேன். எல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறந்துடாமல் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய கண்டென்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். எந்த ஒரு இதுவும் கிடையாது, நேச்சுரலாக இருக்கும். வீட்டில் என்ன நடக்குதோ அதுதான் என்னோடய வீடியோவில், என்னோடய யூடியூப் சேனல்லே போடுவேன். அதனால் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ அந்த அம்மா வரும், கொஞ்ச நேரத்தில் வந்துடும். வந்தோடனே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? கைஸ், எங்கள் அம்மா வர சவுண்டு கேட்குது, வர்றாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா?
என்ன செய்றீங்க? ஈசு, உனக்கு பிறந்த நாளாப்பா?
விளையாண்டுக்கிருக்கோம்.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையாப்பா?
இல்ல, பிறந்த நாள்.
அப்படியா? பிறந்த நாள் வாழ்த்துக்கடா தம்பி. அம்மா எங்க போயிருக்கா?
அம்மா வெளியே போயிருக்காங்க.
வெளியில போயிருக்காங்களா? சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சுட்டு போனாலாடா? ஏன்பா செய்யல? உனக்கு பிறந்த நாள், பாத்திரம் வேற அப்படி குமிஞ்சு கிடக்கு. என்னடா இது? ஆ? வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை எப்ப வந்தா எப்படிங்க அப்ப செய்யுங்க? எப்ப பார்த்தாலும் ஒரு போன் ஒண்ணு கிடக்குச்சு, பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. மாமியா வருவான்னு பாத்திரத்தை போட்டுட்டு போயிட்டாலும் ஆ? இப்படி போட்டுட்டு போலாமா ஒரு புள்ள வீட்டுல? இப்படி அப்படி அப்படியே பாத்திரம், அவன் ஒரு சமைக்கல, ஒண்ணும் செய்யல. என்னடே உன் பொண்டாட்டிய ஒண்ணும் சொல்ல மாட்டியாடா? இவன் பொண்டாட்டிக்கு பூசி மொழுவானே, சொல்ல மாட்டானே இவன். பாத்திரத்தை நம்ம தான் தேய்க்கணும். என்ன செய்ய? ஆ? வேலை பாக்குறாளா பாக்கலையா வீட்டுல? போனை எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளைங்க ஒரு செல்ல ஒண்ணு நோண்டுதுங்க. போனை கண்டுபிடிச்சிட்டாங்க, செல்ல நோண்டிக்கிட்டே தான்ப்பா இருக்காங்க. வீட்டுல சமையல் செய்யணும், பிள்ளைங்களை பார்க்கணும். பாத்திரம் வீட்டுல போட்டு வைக்கலாமா? வீடான வீட்டுல பாத்திரம் தான் தேய்க்கணும்ல. வந்தது இப்ப எனக்கு இதுதான் வேலை. ஈசு வாப்பா.
என்னப்பா இப்படி அடுப்பெல்லாம் இப்படி போட்டு வச்சிருக்க அம்மா?
அம்மா லேட் ஆயிடுச்சுன்னு வெளியே போயிருக்காச்சு.
சமையல் செய்யறதுக்கு இப்படியா போட்டு வைக்க? உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் வைக்கணும்னு இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளை வீடான வீட்டுல வேலை பார்க்க வேண்டாமா?
எங்க அம்மா போன் நோண்டுன்னு போனவே தான் ஆச்சு நோண்டுது.
போனை எதுக்கு நோண்டா? நீ சொல்லலாம்லப்பா, போனை நோண்டாதம்மா, வேலை பாருமா, ஆட்சி வந்தா வைவாங்க அப்படி சொல்லணும்ல நீ.
சொன்னா பெரிய நீ சின்ன பையன் தான் உனக்கு தெரியாதுங்குது. அப்ப அம்மா சொல்லுவாங்க சின்ன பையன்
உங்க அப்பனுக்கும் அறிவே இல்ல, பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவியான். ஏன்னா அவனுக்கு ஒரு அறிவு மயிரே மண்டையில கிடையாது. சொன்னா அம்மா பேசாதம்மா அவளை அப்படின்ட்டுவியான். அவளுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவியான். வீட்டுல வேலை பாருடின்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டியான். குழம்பெல்லாம் அப்படியே சூடு பண்ணாம வச்சுட்டு போயிருக்கா. இதெல்லாம் எப்படி கெட்டு போகுமா கெட்டு போகாதா?
கெட்டுதான் போகும்.
பொம்பளை பிள்ளை எப்படி வேலை பார்க்கணுமா வேண்டாமா வீட்டுல?
பார்க்கணும்.
இப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டுட்டு பாத்திரம்னா வீடை கூட்டணும். இங்க வேற படுக்க அப்படியே கிடக்கு. ஈசே பாப்பாங்க, என்னப்பா இப்படி கிடக்கு படுக்கையெல்லாம்?
தினமும் நானாச்சு எங்க அம்மா வரும் போன போங்க. தினமும் நானா வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும் ஆச்சி.
நீ அவன் சொல்லவே மாட்டானா? உங்க அப்பையனே பாத்துட்டு போயிடுறான்.
அவரும் வருவாரு, வந்து படுப்பாரு, போன திரும்ப எந்திரிச்சு போயிடுவாரு.
இப்ப பார்த்தேன், பாத்துக்கிட்டே தான் போறேன். எங்க பொண்டாட்டி பொண்டாட்டிய நான் ஏதாச்சும் சொல்லிடுவேன்னு போறேன்.
அப்படியே ஓடி போயிடுவாரு அவனை பார்த்துட்டு.
இப்படியா இருக்கும் பொம்பளை பிள்ளை வீடா இல்ல.
எல்லாரும் நம்மளே வராங்க.
சரிப்பா, நீ தானப்பா பெரிய பிள்ளை, நீ தானப்பா பாக்கணும், பாரு.
அப்ப அவன் மட்டும் வெளியே விளாடுறா.
அவன் சின்ன பையன் தானப்பா.
சரி,
இவளுக்கு தான் ஒரு அறிவு இல்ல, ஒண்ணும் இல்ல. சொன்னா கொஞ்சம் கேளு. அவன் தான் போறான் பாரு, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போறேன். உங்க அப்பா என்னைய பாத்துக்கிட்டே ஓடி போயிட்டான் பாரு. அதான் இப்படித்தான் இருப்பேன். வீடை நான் வந்து ஏதோ கொஞ்சம் ஒத்தாசை செய்யணும்ட்டு நான் வரேன். சரி பேர என்ன பாக்கணுமேன்னு வந்தா இங்க இப்படி கிடக்கு வீடு. இப்படியாப்பா கிடக்கும்? இது பொம்பளை பிள்ளை வீடான வீட்டுல ஒரு வீடை சுத்தமா வைக்க வேணாம், ஒரு படுக்கைய கூட சுத்தி வைக்க கூடாதா?
தினமும் இப்படிதான் கிடக்கும்.
பாத்திரம் தான் அப்படி அப்படியே போட்டு போறான். அதான் வெளியில எல்லாம் அப்படியே நாரி போய் கிடக்கு. இப்படி சுத்தம் பண்ணணும்ல, வீடெல்லாம் சுத்தமா இருந்தா தானே நமக்கு நல்லது.
தினமும் இதே வழிதான் நானும் பார்ப்பேன்.
நீ பாருப்பா, நீ தானப்பா பாக்கணும், நீ தான் மூத்த பிள்ளை.
அவரும் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாரு,
அவன் அப்படித்தான் பொண்டாட்டிக்கு தான் பண்ணுவான்.
அம்மாவும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. எவனுமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரிப்பா சரிப்பா, நீ பெரிய பிள்ளை, அதனால நீ கொஞ்சம் இது பண்ணுப்பா, பாக்கணும்ல நீ தான். நீயும் இது பண்ணிக்கோ, கோவிக்காத.
சரி,
என்ன இந்த துணி இங்க வரு, இந்த தட்டாந்தரெல்லாம் எப்படிடா கிடக்கு தம்பி? ஈசு இப்படியா பாத்திரம்லாம் கவுத்தி இங்க துணி அங்கங்க துணி.
இதே அது தினமும் கிடக்கும். இதே வேலைதான் என்னையும் வை வைங்கிறாங்க.
என்ன தனமும் கிடக்கும், என்ன ஒரு அறிவு இல்லையா?
ராஜு
ராஜிங்கிறவனே இங்க வா,
வருவாரு பாருங்க. வந்து நம்மளதான்
இங்க வா. கூப்பிட்டா வரமாட்டானா உங்க அப்பன்?
அவரு நீ இப்ப ராஜு கூப்பிடு, அம்மா நான் சொல்லுமா வரேமா இந்தாம்மா வரேமான்னு சொல்லிட்டு வருவாரு.
ஆ வர்றா.
ஆனா வந்து பொண்டாட்டி வந்தோடனே பொண்டாட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அவரும்.
ம்
என்னம்மா கூப்பிட்ட?
ஏண்டா கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது, நீ இப்ப வர?
ஆ என்ன ஏன் நீ ஏன் கத்திக்கிட்டே இருக்க?
உன் பொண்டாட்டி என்ன வீட்டுல வேலையே பார்க்க மாட்டாளா? என்ன கத்துறீன்ற, என்ன கத்துறீன்ற?
ஆ என்ன?
இவ்வளவு துணி கிடக்கு, பாத்திரம் அப்படியே கிடக்கு, பிள்ளைங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கற, பிள்ளைகளை அப்படியே அப்படியே விட்டுட்டு போய்கிட்டு இருக்க, துணியை பூரா அப்படி மடிச்சு வைக்கிற ஒரு அறிவு வேண்டாமா?
ஆ ஆ ஏம்மா அவ பாவம் கடைக்கு போயிருப்பா, கடைக்கு போயிருப்பா.
பூசி மொழுகாதடா, நீ தானே மொழுகுற,
பூசி யாரு மொழுகுறா?
நீதான்ப்பா வளர்க்குற.
ஏங்கடா பூசி மொழுகுற?
நான் எதுக்கு பூசுமா?
எப்ப பார்த்தா அவ வந்து அப்படியே அவளை மட்டும் பார்த்து அவ வந்தா அவ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற.
போன நோண்டிக்கிட்டே இருக்காப்ல, பொம்பளை பிள்ளை ஒரு போன நோண்டிக்கிட்டே இருப்பாளா?
தூங்குறவ மட்டும் ஏய் செந்திரி செந்திரி அதை மட்டும் கூட்டி விடுப்பா.
ஆ ஆ
பொம்பளை புள்ளல கைப்பிட்டு வாப்பா, நீ தானே என்னை வேலை வாங்குற.
ஆ ஆ
என்னைக்காச்சும் உன் பொண்டாட்டி வேலை வாங்கியிருக்கியாப்பா?
ஏய்
வாங்கல போமா
போராட்ட மாட்டாளா வீடாத வீட்டுல?
பாவம்டா.
என்னடா பாவம், பூசி மொழுகுறியாடா அவன் பொண்டாட்டிக்கு?
நீ என்ன எப்ப பார்த்தா உன் பொண்டாட்டிக்கே சப்போர்ட் பண்ற? பாவம் பாவம்டா.
ஆ பாவம் பாவம்னு என்ன
ஏலே அம்மா பாவம்டா, வீட்டு வேலை எவ்வளவு பாக்குறா?
அம்மா பாவம்னா வீட்டு வேலை எவ்வளவு பாக்குறேன் நான் பாக்குறேன், அது நான் பாக்குறேன், அவனு பாக்கல, நான் பாக்குறேன்.
அவன் சொன்னான் பாரு, இப்ப
அதெல்லாமா
அவன் இப்பதான் சொன்னான் பாரு, பொண்டாட்டிக்கு பூசி மொழுவாரு பாருன்னியா. அதே மாதிரி நீ சொல்றியே.
அப்படிதான் பேச.
என்ன பூசி மொழுகுற உன் பொண்டாட்டிக்கு?
ஏய் ஏன் போ ஏம்மா நீ கத்தாதம்மா.
வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு, என்ன கத்தாதமா என்ன?
ராவா என்னப்பா பண்ற? கேம் விளாடுறியாப்பா? சரிப்பா தங்க பிள்ளை கேம் விளாடுப்பா.
பூசி மொழுகுறியா பொண்டாட்டிக்கு? சோறாக்க மாட்டீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை எப்ப பார்த்தாலும் போன நோண்டிக்கிட்டே இருக்கலாம்ல. என்ன நீ
இவரும் அதே வேலை தான் பாக்குறாங்க, அவங்களும் அதே வேலை தான் பாக்குறாங்க.
ரெண்டு வாட்டியுமே அடிக்கணும்டா.
இவருக்கெல்லாம் ஏன் ஒரு போன் வாங்கி ஆச்சி, ஏன் ஆச்சி ஒரு போன் வாங்கி தர? நீ போன் வாங்கி 25,000 போன் வாங்கி கொடுத்து விட்டு பத்து பார்த்தா போனா போன நோண்டுவாரு.
ஏன்டா? ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களா, லைக் பண்ணுங்க சார், பிடிச்ச வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கான அமுக்குங்கன்னு சொல்லுவாரு.
ஆ
எவ்வளவு வீடியோ பார்த்தா 10 பைசா ஒரு லைக் கூட விழுகாது.
ம்
தினமும் அவர் வீடியோ போடுறாரு. இவருக்கு நீ போன் வாங்கி கொடுக்க பார்த்தா அவ வரணும்னு அவளுக்கு, இவருக்கு வந்து அவளுக்கு வாங்கி தரா.
ம் ஏலே, ஒரு போனை வாங்கி அவன் வந்து நான் போன்ல இது பண்ண போறேன்னு சொன்னியா?
நீங்க ரெண்டு பேருக்கு இது ஒரு பொழப்பாவே போச்சு.
சரி வாங்கி கொடுத்தா அவன் பண்ணிட்டு போறான், டிக்டாக் பண்றியா?
நீ வாங்கி கொடுத்த என்னத்தையும் யூஸ் ஆகுது. எப்ப பார்த்தா ஜனமா ஹாய் ஃப்ரெண்ட்ஸுங்களா, நீங்க நம்ம பசங்க வந்து சண்டை விட விளையாட போறாரு எப்படின்னு பாருங்க சொல்லுவாரு.
ம்
அதே தான் இவர் தினமும் போட்டி கூட இருப்பாரு. ஐயோ பாவம் பார்த்து ஒரு லைக்கோ ரெண்டு லைக்கோ வரும். இதுக்கு எதுக்காச்சு 25,000க்கு போன் வாங்கி கொடுத்தவருக்கு?
ஏலே, ஏ அவன் என்ன சொன்னான்? ஏமா நான் வந்து ஒரு சேனல் திறக்க போறேன்.
ஈஸியா 25,000 இல்ல 35,000.
பாரு, 35,000.
இங்க பாரு 35,000
அவன் நான் ஒரு சேனல் திறக்க போறேன், எனக்கு போன் வாங்கி கொடுன்னு சொன்னான். அவரை வாங்கி நீ போனிட்டே இருக்க.
ஏய் என்னோட சேனல்ல எவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்றாங்க?
உன் சேனல் பெரிய டோபர் சேனல். ஆனாலும் தினமும் நீனே பாத்துப்ப, நீனே எப்படியா போன பிடிங்க, நீனே ஒரு லைக்கை போடுப்ப. இந்த போல நானு சாவலா. சங்கடம் தான் எல்லாத்துக்கும்.
ஹாய் ஹாய், பாத்தீங்களா வீடியோலாம் எப்படி இருந்துச்சு? ஒரு சின்ன பிராங்க் தான் பண்ணேன். பட் இன்னும் நான் வீடியோ எடுத்தது யாருக்குமே தெரியாது. சும்மா செல்ல நோண்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் வீடியோ எடுத்திருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் என்னோட வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். இன்னும் நிறைய நான் வீடியோ பண்ணுவேன். கண்டிப்பா ஃபேமிலியில நடக்க போற விஷயத்தை தான் பண்ண போறேன். அதனால கண்டிப்பா என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.